ஒரு முறை நாங்கள் குருமானவர்களாக இருந்து படித்து கொண்டிருந்த பொழுது மதுரையை சார்ந்த அருட்பணியாளர் ஜீவா என்கின்ற அருட்பணியாளர் தற்போது இறைவனடி சேர்ந்து விட்டார். அவர் எங்களுக்காக வகுப்பு எடுத்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று வகுப்பை நிறுத்தி ஒரு நபரை அழைத்து ஒரு கேள்வி கேட்கின்றார். எப்பா, விவிலியத்தை படிச்சிட்டியா அப்படின்னு. அப்போ அந்த குருமானவர் சற்று தயக்கத்தோடும் சந்தேகத்தோடும் படிச்சிட்டேன் ஃபாதர் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த அருட்பணியாளர், ஏன் இவ்வளவு தயக்கத்தோடும் சந்தேகத்தோடும் நீ சொல்கிற அப்படின்னு கேட்ட பொழுது அந்த குருமானவர் சொன்னார், நான் விவிலியத்தை படிச்சிருக்கேன், ஆனால் ஆழமாக படிக்கலை என்று கூறினாராம். அதற்கு அந்த ஆசிரியர் அருட்பணியாளர் மிக நகைச்சுவையாக சொன்னார், ஏப்பா இந்த பையன் விவிலியத்தை ஆழமாக படிக்கலையா அகலமாக படிச்சிருக்காரா என்று. அன்பிற்கினியவர்களே, ஆழமோ அகலமோ இறை வார்த்தையை நாம் படிக்க படிக்க அது நமக்கு பொருள் தந்து கொண்டேதான் இருக்கின்றது. இறை வார்த்தையை பொருளுள்ள வகையில் புரிந்து தனது பணியினை முழக்கமிடுகின்றார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஏழைகளுக்கு நற்செய்தி, ஒடுக்கப்பட்டோருக்கு வாழ்வு என்று சமூகத்திலிருந்து புறம் தள்ளப்பட்டவர்களை மையத்திற்கு கொண்டு வந்து அவர்களுக்கு அவர்களிடமும் கடவுள் இருக்கின்றார், அவர்கள் வழியாகவும் கடவுள் தனது திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார் என்பதை ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்துகின்றார். இன்றைய நமது சமூக சூழ்நிலையிலும் எத்தனையோ நேரம் பலர் ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது பணத்தின் அடிப்படையில் மற்றும் அதிகாரத்தின் அடிப்படையில் மட்டுமல்ல, நாம் ஒதுக்கப்படுகின்றோம், ஓரங்கட்டப்படுகிறோம், சுரண்டப்படுகின்றோம் என்பதை அறியாமலே பல நேரங்களில் நாமும் இந்த அவலத்திற்கு ஆளாகி கொண்டுதான் இருக்கின்றோம். நம்மிடையே இருக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷத்தை நம்மை அறியாமலே சுரண்டி கொண்டுதான் இருக்கின்றார்கள். கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த வாழ்வு, இந்த வாழ்நாளில் நாம் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மணித்துளியும். பல நேரங்களில் நாம் சமூக ஊடக கருவிகளை பொழுதுபோக்குக்காக பயன்படுத்துகின்ற பொழுது நம்மை பயன்படுத்தி அந்த சமூக ஊடக கருவியில் உள்ளவர்கள் தங்களது ஊதியத்தையும் வருமானத்தையும் பெருக்கிக் கொள்கின்றார்கள். மாறாக இவ்வாறு நாம் பொழுதுபோக்குக்காக நமது நேரத்தை விரயப்படுத்தாமல் ஆண்டவரின் திருவுளத்தை அறிய நாம் போகும்போது.